பாருங்க எப்படி போடப்படுது. இதுக்கு மேலே சீசன் எப்படி இருக்கணும். நல்லா நல்லா கிளறி கிளறியாச்சு பாருங்க. பார்த்தீங்களா மக்களே எப்படி இருக்கு? இனி தான் உள்ளுக்கு வைக்க போகிறோம். முதல்ல மேக் பண்ணி வச்சுட்டேன். இனி அவனுக்குள்ள வைக்க பெட்டான சாப்பாடு தான். என்ன செய்ய, ஒரு நாளே சாப்பிடலாம் இருந்துட்டு. அப்படியே ஃபுல்லாக போடுங்க, அள்ளி போடுங்க, ஃபுல்லாக ஊற்றுங்க. ஊற்றி போட்டு பாருங்க எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். பேசப்பட நல்லா இதுக்குள்ள கிளறி போட்டு கிளறி போட்டு விட்டது வந்து டொமாட்டோ டின்னில் வந்து டொமாட்டோ விட்டு நாங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயை ஊற்றி போட்டு வெங்காயத்தை. ஹாய் வணக்கம் மக்களே, எப்படி இருக்கிறீங்களா மக்களே? நான் நல்லா இருக்கிறேன் மக்களே. என்ன சொன்னா நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னா எங்களோட வீட்டா நிற்கிறேன். வளமை போல கிச்சனுக்காக நிற்கிறேன். இன்றைய சமையல் காணொலியாக நீங்கள் பார்க்க போறீங்களே, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு அதை தான் பார்க்க போறீங்க வீடியோவில். என்னென்னு சொன்னால் இன்றைக்கு ஒரு என்ன சமையல் செய்ய போகிறோம்னு சொன்னால் Pasta Lasagne செய்ய போகிறோம். Pasta Lasagne குமாரி, Pasta Lasagne செய்ய போகிறோம் இன்றைக்கு. பாஸ்தா அண்ட் லசானியா செய்ய போகிறோம் இன்றைக்கு. என்ன மாதிரி செய்கிறோம்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். அடுத்த இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய சாப்பாடு அதை உங்களுக்கு செய்து இன்றைக்கு காட்ட போகிறோம். மற்றது வந்து நீங்கள் ஆறாவது இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டு இருக்கிறீங்கன்னா, புதுசாக இந்த காணொலி பார்த்து கொண்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை தட்டி போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்குது. நான் ஒரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஓகே ஓகே, இன்றைக்கு ஒரு தரமான சாப்பாடு செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள் போகலாம். பார்த்தீங்கன்னா எண்ணெயை ஊற்றி போட்டு வெங்காயத்தை உள்ளியை போட்டு வதக்கப்படுது. மிளகா போட தேவையில்லை இதுக்கு, தனியாக வெங்காயமும் உள்ளியும் தான் போட்டுறாங்க. போட்டு நல்லா வதக்கப்படுறாங்க. நல்லா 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 வதங்கினோட தான் இந்த அரைச்சி இறைச்சி போட போகிறோம். இறைச்சி போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு என்ன மாதிரின்னு சொல்லி அப்படியே காட்டுறேன் மக்களை பாருங்க. நல்லா வதக்குங்க மாதிரி நல்லா ப்ரௌன் கலரில் வெங்காயம் வதங்கி வந்தோன்னே கொஞ்சம் மஞ்சள் போடுங்க. மஞ்சள் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க மஞ்சள். மஞ்சள் போட்டு நான் ட்ரைனிங் கொடுக்குறேன் மனைவிக்கு என்ன மாதிரி பேச செய்கிறேன். ஓகே, படியாக கேளுங்க, கேட்டு பழகுங்க. அடுத்த முறை நீங்கள் தனியாக செய்யணும். ஓகே, இது வந்து வேங்க மஞ்சள் போட்டால் எனக்கு வந்து மிளகு போட போகிறோம். மிளகும் போட்டு கொஞ்சம் மென்முகத்தை வதக்குங்க. வதக்கி போட்டு நீ என்ன போடுறேன்னு காட்டுறேன். படியாக போட மாதிரி ரெண்டு ரெண்டு போட்டால் காணும் கணக்கு போடுறாங்க மிளகா. ஓகே, மிளகு மிளகா எல்லாம் மிளகு. ஓகே பாருங்க, கொஞ்சம் நீ போட்டு வதக்கி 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 போட்டு பார்த்தீங்களா மிளகு போடுது. சட்டியை கொஞ்சம் அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விடுவோமா.
வெள்ளையல் மஞ்சள் போடுறது இல்லை.
வெள்ளைக்கார போடுறீங்க, நாங்கள் போடுவோம். வெள்ளையிலும் பாவிக்கிறான் மஞ்சள். வெள்ளைக்கார சைடில் செய்கிறோம். கொஞ்சம் நாங்கள் உழைப்பு பிடிச்சிரோம் போடுவோம். இனி வந்து இந்த அரைச்சி இறைச்சி போட போகிறோம். மீன்ஸ் பாருங்க, அதை போட்டு ஆட் பண்ண போகிறோம். அதையும் போட்டு அது போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணணும். வெங்காயத்தை மிதஞ்சு மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் தூள் போடணும், நல்லா இருக்கும். சொட்டு தூள் வேணாம் என்ன, தூள் போட போகிறாங்க. போட்டு நல்லா நல்லா வதங்கணும். வதங்கி போட்டு நல்லா நல்லா பிரட்டி வதக்கிட்டு நல்லா வதக்குங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் அரைச்சி அரைச்சி இதெல்லாம் போட்டு வெங்காயத்தெல்லாம் போட்டு ஒரு பிரட்டி பாருங்க அப்படி வந்துட்டு நல்லா இன்னும் கொஞ்சம் வதங்க விட்டுட்டு இதுதான் சோஸ் எல்லாம் ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு சோஸ் ஆட் பண்ணி காட்டுறேன் நான் எப்படி இருக்குன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நல்லா வதங்கி வந்துட்டு பாருங்க ரஜ்ஜியும் வெங்காயமும். இப்போ டொமேட்டோ சோஸ் விட்டு பார்ப்போம். ஒரு அளவாக விட்டு கிளறி போட்டு ஃபுல்லாக வரும் எல்லாம் போடுவோம். பாருங்க சோஸ் எல்லாம் போட்டு சோஸ் பாருங்க காணா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சோஸ் போடுங்க. அப்படி ஃபுல்லாக வரும். ஒரு டின் ஃபுல்லாக விட்டால் சரி பாருங்க. டொமேட்டோ சோஸ் அப்படியே டின்னை விட்டு நல்லா கிளறி கிளறி போட்டு டொமேட்டோ டொமேட்டோ தான், டொமேட்டோ தான், டொமேட்டோ டின்னில் வர்றது காட்டுங்க. டின் எடுங்க. இந்த டின் டொமேட்டோ சோஸ் இதுதான் போடணும். டொமேட்டோ டின் அப்படியே காட்டையில் நீங்கள் அதுதான் டொமேட்டோ. முழு டொமேட்டோ இருக்குது, பட்டி டொமேட்டோ அப்படியே போட்டு கிளறப்படுது வேற. அப்படியே போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி போட்டு நல்லா கொஞ்சம் அவியணும். அவிஞ்ச உடனே மிச்சத்தை என்ன ஆட் பண்ணுறேன்னு உங்களுக்கு காட்டுறேன். முதல் விட்டது வந்து டொமேட்டோ டின்னில் வந்து டொமேட்டோ விட்டு நாங்கள் இப்போ வந்து இதுதான் பேஸ்தா சோஸ் விட போகிறோம் பாருங்க. ஒனியன் கார்லிக் பேஸ்தா சோஸ் இதை வச்சு மிக்ஸ் பண்ண போகிறோம். இதில் போட்டு பாருங்க. இதை வந்து இதுக்குள்ள போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க. மிக்ஸ் பண்ணப்படுது ஃபுல்லாக போடுங்க. பார்த்தீங்களா? இதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் இந்த தண்ணியில் சிலாவி போட்டு கொஞ்சம் கொண்டு வாங்க. தண்ணியை சிலாவி போட்டு கொண்டு வாங்க. எஸ் பாருங்க, எல்லாம் சோஸ் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணப்படுது எப்படின்னு பார்த்தீங்களா? கொஞ்சம் கொஞ்சம் சோஸோட தண்ணி போட்டு சிலாவி போட்டு அப்படின்னா அது நல்லா நல்லா அவிஞ்சு வரணும். அவிஞ்சு வந்த உடனே நாங்கள் என்னென்ன போடணும், அடுத்து என்ன போடணும்னு நான் காட்டுறேன் உங்களுக்கு. கரண்டி எடுங்க வெளியில் கிளறுங்க. நல்ல வழியாக இருக்குது பார்த்தீங்களா? எப்படி இருக்குன்னு வேணும். சோஸ் எல்லாம் எல்லாம் கலராக வந்து பார்த்தீங்க. டொமாட்டோவும் போட்டு சோஸும் போட்டு அப்படியே பேச சோஸும் போட்டு அப்படியே எப்படி இருக்குன்னு வேணும் பார்த்தீங்களா மக்களே? இப்படி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வெள்ளைக்காட்டு முறையின்படி என்னை மூடிட்டு கொஞ்சம் அவிய விட்டுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு 15 நிமிஷம் நல்லா மூடி சிலோவில் விட்டுட்டு அடுப்பில் கொதிக்க விட்டு நாங்கள் இனி வந்து கிளறி பார்க்க போகிறோம். அவிஞ்சிட்டு வந்து நல்லா அவிஞ்சிட்டு பார்த்தீங்க, சூப்பராக இருக்கு. நல்ல கலர் என்ன? ஓ வே ஊறுது இப்போ. பேச வராமையே வே ஊறுது. பேச அண்ட் லசானியா இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க நல்லா வதக்க. இனி வந்து கொரியண்டா போடுங்க. கொஞ்சம் கொரியண்டா மேலால் போட்டிங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும். போடுங்க, அப்படி கழுவி வச்சுக்கிறேன்னு அப்படி போடுங்க. முழுசாக போடுங்க. அப்படியே கொரியண்டா கொஞ்சம் போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். வெள்ளைக்கார சைடில் நாங்கள் எங்களோட சைடிலும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி செய்கிறோம். என்ன என்ன போடுங்க காணா கொரியண்டா மேலே கடைசியாக போடுங்க. பச்சையாக போடுங்க போடுங்க. ஃபுல்லாக போடுங்க. அது ஓகே ஃபுல்லாக போட்டாச்சு பாருங்க. எங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ கொரிய மெல்லியில் போடலாம். கொரிகண்டா இங்கிலீஷில், தமிழில் மெல்லி இல்லையா? நல்ல கிளறும், நல்ல கிளறும்.
இனி வந்து எல்லாம் முடிஞ்சது பாருங்க. இப்போ அடுப்பில் ஓ பண்ணிட்டோம். இனி வந்து நாங்கள் என்ன மாதிரி செய்ய போகிறோம்னு சொல்லி இப்போ எல்லாம் சோஸ் எல்லாம் செய்து வெஜ் எல்லாம் போட்டு எல்லாம் மறுபடியும் செய்து வச்சுக்கிறோம். இனி தான் Pasta Lasagne போட போகிறோம். போடைக்கு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நல்லா சோஸ் கொதிச்சுட்டு இனி வந்து பாஸ்தா போட்டு கிளற போகிறோம் பாருங்க. பாஸ்தா போட்டு நல்லா இதுக்குள்ள கிளறி போட்டு தான் இனி நாங்கள் அவனுக்குள்ள வைக்க போகிறோம். அவனுக்கு வைக்க என்ன மாதிரி உங்களுக்கு காட்டுறேன், என்னென்ன மாதிரி வைக்கிறோம்னு சொல்லி பாருங்க. இதெல்லாம் போட்டு நல்லா கிளறி போட்டு நல்லா சட்டி காணுமே சின்ன நாடு. ஓகே, நல்லா கிளறணும், நல்லா கிளறி போட்டு ஓகே. இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா கிளறி கிளறி ஆச்சு பாருங்க. அப்படி எல்லாம் கலர் உள்ள வந்துட்டு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு அந்த மாதிரி வந்துட்டு பாருங்க மக்களே. சோஸ் எல்லாம் கிளறி எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி வந்துட்டு நல்லபடியாக இருக்கு பார்த்தீங்களா? பாஸ்தா ரெடி. இனி வந்து லசானியா போட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த மாதிரி இருக்கு. என்ன சொன்னா பாருங்க இப்போ ரெடி ஆயிட்டுது. இனி வந்து இதுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் போட போகிறோம் பாருங்க அப்படின்னு சொல்லி. போடுங்க, அள்ளி போடுங்க, அள்ளி போடுங்க, கொஞ்சம் போடுங்க. இப்படி மேலால போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் போடுங்க, போடுங்க, போடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் நூடுல்ஸ் இதில் போட்டுட்டு பேஸ்டா போட்டுட்டு இப்போ லசானியா சீட் அடுக்கணும் பாருங்க. லசானியா சீட் அடுக்கி போட்டு அப்படி அடுக்கணும். லசானியா சீட் அப்படி லைன் அடுக்கணும். அடுக்கி போட்டு தான் இனி வந்து சோஸ் எல்லாம் ஊற்ற போகிறோம் பாருங்க. அப்படியே லசானியா சோஸ் அப்படியே நீட்டாக அடுக்கி போட்டு சீட்டை அப்படியே அடுக்கியாச்சு பாருங்க மக்களே. அப்புறம் சொன்னால் நாங்கள் இதில் மிக்ஸ் பண்ணி பாஸ்தா வந்து அப்படியே போட போகிறோம் பாருங்க. என்ன போடுங்க, எனக்கு போடுங்க.
திருப்பி லேயர் போடணும்.
புள்ள இனி மேலே போட கடைசியாக லேயர் போடலாம் பாருங்க. அப்படியே போட்டுட்டு புல்லா போடுங்க, அள்ளி போடுங்க பாருங்க. அதுக்கு மேலே எல்லாம் போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் போடுங்க, மட்டம் போடுவோம் என்ன பாருங்க எப்படி இருக்குன்னு. அந்த மாதிரி வந்துட்டு சோஸ் பார்த்தீங்களா? நீங்கள் வந்து எந்த சோஸ் போடுறீங்க காட்டுங்க. சோஸை காட்டுங்க, திருப்பி காட்டுங்க. சொன்னால் இந்த சோஸ் போட போகிறோம் பாருங்க. கொஞ்சம் லசானியா சோஸ். இந்த சோஸை இதுக்கு போட்டு ஆட் பண்ணி போட்டு பாருங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே இது க்ரீம், அந்த க்ரீமை வந்து அதை பாருங்க இதுக்குள்ளே மேலே போட்டு என்ன நல்லபடி. இனி வந்து நாங்கள் இது போட்டு முடிய என்ன போடுறோன்னு காட்டுறோம் உங்களுக்கு. சீஸ் போட போகிறோம் பாருங்க. இந்த சீஸை வந்து நீட் நீட் செட்டாக பண்ணி போடுவோம் பாருங்க. எப்படி போட்டு போடுவாங்க. இதுக்கு மேலே அந்த சீஸை போட்டுட்டு நல்லா போடுங்க பிறவி. பார்த்தீங்களா?
சீஸ் போடப்படுது. சீஸ் கொஞ்சம் கூட போட்டால் தான் நல்ல வடிவாக வரும். பார்த்தீங்களா எப்படி இருக்கும், சீஸ் போட்டு எப்படி இருக்குன்னு வேறு. இந்த லசானியா சீட்டு வந்து இதுக்கு மேலே போடுறேன் பாருங்க. சீஸ் எல்லாம் போட்டு இதுக்கு மேலே போட்டு இதுக்கு மேலே பேஸ்டா போட போகிறேன் பாருங்க. பேஸ்டா போட்டுட்டு இங்கே ஃபுல்லாக போடுங்க. இதுதான் லாஸ்ட் ஃபைனல் போடுங்க. சீஸாக போட போகிறோம். அப்படியே போடுங்க ஃபுல்லாக. டேய் ஓகே அளவு வேணாம். நாங்கள் அப்படி அள்ளி அள்ளி போடப்படுதுன்னு வேறு பிறகு போடணும். பார்க்க ஆசையாக கிடக்கு. வேக ஊறுது இப்போ சாப்பிடுவோம் போல. பிறகு போடுங்க பாருங்க எப்படி இருக்குன்னு வேறங்க மக்களே. பேஸ்டா போட்டாச்சு. நீ சோஸ் ஊற்ற போகிறோம் மேலே வேறங்க. அந்த முதல்ல ஊற்றின சோஸை வந்து மேலே ஊற்ற போகிறோம் பாருங்க அப்படின்னு வேறங்க. அந்த வடி வேற எட்டு போடுறீங்களோ எல்லாம் ஊற்றி ஃபுல்லாக ஊற்றுங்க. ஊற்றி போட்டு வேறங்க எப்படி இருக்குன்னு வித்தியாச முறையில் செய்கிறோம். முதல்ல முறை ட்ரை பண்ணி நாங்களா நான் ஞாபகம் இல்லை எனக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்ட்டு மக்களே. பார்த்தீங்கன்னா சோஸை வடி வாங்கி பாருங்க. கரண்டியால் அப்படியே பிறகு விடுவாங்க. அப்படி பிறகு விடுறேன்னு பாருங்க. வெள்ளைக்கார ஸ்டைலில் இன்றைக்கு செய்கிறோம் பார்ப்போம். வெள்ளைக்கார சாப்பாடு இன்றைக்கு. இது கொஞ்சம் பெட்டான சாப்பாடு தான். என்ன செய்ய ஒரு நாளைக்கு சாப்பிடலாம் இருந்துட்டு. என்ன போட்டாச்சு. இனி வந்து சீஸ் போட போகிறோம் பாருங்க. மேலே சீஸ் போட்டால் எப்படி இருக்குன்னு பாருங்க. சீஸ் மேலே போடப்படுது. சரியான பெட் இந்த சாப்பாடு மக்களே. ஒரு நாளைக்கு செய்து சாப்பிடலாம். அடிக்கடி சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் கொலஸ்ட்ரால் வரும். சீஸ் போடப்படுது. ஃபுல்லாக போடுங்க சீஸை. மகன் தான் மேக் பண்ணுறேன். மனைவி வந்து கறி சோஸ் செய்து கொடுத்தவா, மகன் வந்து போடுறேன். நல்லா இருக்குண்ணே. ஜமி ஜமி சாப்பிடதான் தெரியும் ஜம்மியோ என்னண்டு.
நாளை செக் பண்ண பிளட் தெரியும்.
நாளை பிளட் செக் பண்ணிக்கலாம் தெரியும் கொலஸ்ட்ரால் கை என்று சொல்லுவான். ஐயோ பாத்தீங்களா மக்களே, ரெடி ஆயிட்டு பாருங்க. இனி தான் உள்ளுக்கு வைக்க போறோம். முதல்ல மேக் பண்ணி வச்சுட்டு இனி அவனுக்குள்ள வைக்க போறோம். அவனுக்கு வந்து 30 மினிட்ஸ் வைக்க போறோம். பாருங்க 30 மினிட்ஸ் வைக்க போறோம். 200 250 டெம்பரேச்சர் அதில் வச்சு இதுக்குள்ள வச்சுட்டு அரை மணித்தியாத்தால பாருங்க வச்சாச்சு, மூடியாச்சு. என்னன்னு சொன்னா மக்களே, இப்போ நாங்கள் ட்ரை பண்ணி நம்ம முதல் அன்றைக்கு தான் மகன் தான் செய்ய போறோம்னு ஆசைப்பட்டப்போ ட்ரை பண்ணது. ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணேன். இந்த இது ஃபர்ஸ்ட்டாக தான் ட்ரை பண்ணுறேன் இந்த சாப்பாடு வெள்ளைக்காரர்கிட்ட. ஓகே, இப்போ நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்க. ரெடி ஆகணும்னு உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்ன மக்களே, இப்போ ரெடி ஆகிட்டு எடுக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஓ my God, அப்பா மூத்துல அடிச்சு போடுறேன் பாருங்க. அப்படி ரெடி ஆகிட்டு சூப்பராக வந்துடுது.
அது கறக்கி கொண்டு போங்க.
அந்த சின்ன சீலை தான் அந்த துணியை தான்.
இல்ல இல்ல, அந்த ஏதோ ஒரு கறக்கு வந்து
கம்பி அடியோ எப்படி பார்த்தீங்களா மக்களே, எப்படி சுட சுட லசானியா, பேஸ்டா லசானியா வேறங்கோ.
பார்த்தீங்களா மக்களே எப்படி இருக்குண்டு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி வந்துட்டு சைட்டை ஒன்று பிடி பார்க்கட்டேன்.
யார் செஞ்சது?
நான் தான் செய்த Pasta and Lasagne. பாருங்க, அளவா வட்டி பார்ப்போம் எப்படி வருதுண்டு. அம்மா சுட்டு போடுறது கை மாதிரி கையை வச்சுட்டேன் பார்த்தீங்களா? அந்த க்ளோஸை தான். நான் கம்பி இருந்து கவனிக்கிற வட்டி எப்படி இருந்து வேணும். இப்படி வட்டி எடுப்போம் ஒண்டொண்டா. ஒரு சைட்டை விட்டு அப்புறம் மிச்சத்தை போட்டோம் என்ன மாதிரி.
இப்போ நீங்கள் சாப்பிட்றதுக்காக உங்களுக்கு மட்டும்
சாப்பிட்றதுக்கு அளவாக பட்டுருந்தேன். சூப்பராக வந்துட்டு. ம் அந்த பாருங்க, அது ஓகே.
நான் வட்டி வச்சிருக்கேன்.
நான் சாப்பிடுதேன். பார்த்தீங்களண்டா லசானியா ரெடி. நம்ம வீட்டு லசானியா அன்றைக்கு பாருங்க எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். ஓ my God, சூப்பராக வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா சார் மக்களை பாருங்க, ரெடி ஆகிட்டு லசானியா, பாஸ்தா லசானியா எப்படி இருக்குன்னு பாருங்க. சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் பெப்பர் போட்டு சரி பாருங்க, நல்லா அவிஞ்சு வந்துட்டு நல்லா செஞ்சாரம். அந்த சீட்டு போட்டால் நல்லா கீழே நல்ல இதாக நிற்கிது. ம் சீட்டு வந்து வெட்டுது இல்லை. ம் நல்லா நல்லா அவிஞ்சு வந்துருக்கும் மாதிரி இந்த கடும் சரிங்க. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணாங்க. ஓகே என்ன ஸ்லோவா
வாய்க்கு தண்ணியை ஊற்றி போட்டு, வாய்க்கு தண்ணி ஊற்றி போட்டு
ஆ நல்லா சுடுவேன் மக்களே,
விசுக்கிறீங்களே, வைக்கிறீங்க.
அள்ளி போடு முழு. ஆ சூப்பர், நல்லா இருக்கும்.
ஒவ்வொரு நாள் குளிச்சே சாப்பிடுவோமே.
ஆ ம் அவ்வளோ பட்டு இல்லை.
ஏ அது குளிச்சே போகிறோம்.
ம் சுடு சுட சுட சாப்பிட்டு தான் உண்மையில
அதான் நான் எனக்கு சோறு கறி சமைச்சேனே.
அதான் நல்லா இருக்கும். அந்த வீட்டு இறால் குழம்பு இதை தான் சாப்பிட வேண்டியது.
அது உங்களுக்கு, எனக்கு இது சரி வராது.
ஏன்?
எனக்கு எங்களோட தேசிய உணவு வேணும்.
ம் கண்டிப்பாக நல்லா இருக்கும். இது இப்படி சைட்டு கறி போய் கருவை சாப்பிட நல்லா இருக்கும். உண்மையாக நல்லா கிடக்கும். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண முடியும்.
அடி பிடிச்ச சோறோட திரட்டு.
கறினா.
ம், அடிப்படை சட்டியில் சாப்பிட இல்லை. ம், ஜம்மி ஜம்மி. ஓகே மக்களே, ஒரே நான் சாப்பிட போகிறேன். இதுதான் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க மக்களே. மற்ற யாராவது இந்த வீடியோ புதுசாக பார்த்து கொண்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ தட்டி விடுங்க. வேறு என்ன மக்களே, இந்த பாஸ்தாவோட இந்த வீடியோ முடிக்கிறேன் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம் மக்களே. பாபா.